ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் ஆகஸ்ட் 16ஆம் தேதி வரலட்சுமி நோன்பு வருதுங்க. அதுக்கு நம்ம கட்டு சாதம் பண்ணி படைப்போங்க. அந்த கட்டு சாதத்துக்கு தொட்டுக்க வாழைப்பழம் வெள்ளை பச்சடி செஞ்சிங்கன்னா அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. சாமிக்கும் படைக்க உகந்ததுங்க. அதுக்கு செய்முறை சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. 2 கிளாஸ் கரும்புச்சாறு எடுத்துக்கோங்க. அதில் ஒரு வாழைப்பழத்தை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி போட்டு அதில் ஒரு பிஞ்சு ராக் சால்ட்டு, அதாவது கல் உப்பு இல்லைன்னா இமாலய உப்பு போட்டுக்கோங்க ஒரு பிஞ்சு. அதுக்கப்புறம் 100 கிராம் வெள்ளைத்தூள் வந்து போட்டுக்கோங்க. இதை போட்டு கெட்டியாக காய்ச்சி கெட்டியானதும் நெய் ஒரு டேபிள் ஸ்பூனில், கடுகு அரை டீஸ்பூன், அப்புறம் வந்து காஞ்ச மிளகா 2 இல்லை 3 கிள்ளி போட்டு தாளிச்சிங்கன்னா வெள்ளை பச்சடி ரெடிங்க. இப்படி செஞ்சு பாருங்கள், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. கட்டு சாதத்துக்கு ஏற்ற சைட் டிஷ்ஷுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Pushpa's Corner YouTube channel.